வணக்கம். கோரக்க சித்தர் ஆசியுடன் உங்கள் இயன்முறை மருத்துவர் சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம்னா, முகத்தை எப்படி அழகாகவும் இளமையாகவும் வச்சுக்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து எங்கள் இயன்முறை மருத்துவத்தில் நியூரோ மசாஜ், இந்த நியூரோ மசாஜை எப்படி நம்ம செல்ஃபாக வீட்டிலே செய்யலாம். இந்த அவசர காலத்தில் வந்து நம்ம வந்து பியூட்டி பார்லரோ அங்கே போக நேரம் ஒதுக்க முடியாதவங்க இதை வீட்டில் எப்படி செல்ஃபாக செய்யலாங்கிறத இப்போ நான் வந்து டீச் பண்ண போகிறேன் உங்களுக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து வீக்லி ஒன்ஸ் பண்ணாலே ரொம்ப போதும். நம்ம எப்போ நேரம் கிடைக்குதோ, ஓய்வு நேரம் கிடைக்குதோ, அப்போ ரிலாக்ஸ்டு டயத்தில் நம்ம செய்யலாம். இது எந்தெந்த மாதிரி உள்ளவங்க செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முகத்தில் வந்து முகப்பரு, அந்த முகப்பருனால ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், இன்னும் பார்த்தீங்கன்னா ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறது முகம், அதே மாதிரி ஸ்கின்னு தடிமனாக இருக்கிறது, சில நேரம் பார்த்தீங்கன்னா எப்போதும் டல் ஃபேஸாகவே இருப்பாங்க அவங்க. இந்த மாதிரி வந்து இந்த ஆயில் மாதிரி வளைஞ்சிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி முகம் உள்ளவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க இந்த நியூரோ மசாஜை நீங்கள் செல்ஃபாக ஃபாலோ பண்ணீங்கன்னா முகம் பொலிவாகவும் எப்போதுமே ஒரு இளமையாகவும் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை வந்து நீங்கள் செய்யலை ஒரு மிரருக்கு முன்னாடி உட்காந்து ஒரு பவுடரை யூஸ் பண்ணி ரிலாக்ஸாக செய்யணும். நீங்கள் இந்த மசாஜை கண்டினியூ பண்ணல உங்களுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் திங், உங்கள் முகத்தை நீங்கள் பார்க்க பார்க்க உங்கள் மனசில் ஒரு பாசிட்டிவ் திங் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அந்த பாசிட்டிவ் திங்கே உங்களை வந்து ரொம்ப இளமையாகவும் நல்லா வந்து முகம் சிரித்த முகத்தோடு இருக்கும். சிரித்த முகமாக இருந்தாலே உங்கள் முகம் இன்னும் வந்து பொலிவாகவும் இளமையாகவும் காட்டும். அதை எப்படி செய்யலாங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக செஞ்சு கேட்க போகிறேன். வாங்க போவோம். மிரருக்கு முன்னாடி சிட்டிங் பொசிஷனில் உட்காந்து ரிலாக்ஸாக பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் 43 மசில் இருக்குது. இந்த பக்கம் 19 மசில் இருக்கும், இந்த சைடு அதே மாதிரி 19 மசில் இருக்கும். டீப்பாக ஒரு 6 மசில்ஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல பவுடர் எடுத்துங்க. பவுடர் எடுத்துகிட்டு முதல்ல ட்ரைன் பண்ணணும். முதல்ல இந்த மாதிரி அழகாக அந்த முகம், மூக்கு, தாவை இதெல்லாம் பண்ணி இந்த காதை நோக்கி, இந்த லிம்ப் நோடு நோக்கி இந்த மாதிரி ட்ரைன் பண்ணணும். முதல்ல இந்த மாதிரி ட்ரைன் பண்ணிக்கோங்க. முகத்தை இந்த ரிலாக்ஸாக ட்ரைன் பண்ணிக்கோங்க, செல்ஃபாக பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபிங்கரை இந்த மாதிரி வச்சுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நான் மசில் சார்ட்டு கொடுத்துருப்பேன். அந்த மசிலோட லைன்லேயே ஸ்க்யூஸ், அதாவது இப்போ பாருங்கள், ஸ்க்யூஸ் ஒவ்வொரு மசில்ஸையும். இது பக்சினேட்டர் மசில்ஸ், இது ஆர்பிகுலார்ஸ் ஓரிஸ், இது ஆர்பிகுலார்ஸ் அக்குலை, இது கார்கேட்டார் சூப்பர்செல்லி, இது மென்டாலிஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு மசிலையும் ஸ்க்யூஸ் பண்ணுறேன். ஸ்க்யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் முதல்ல ஆரம்பத்தில் பண்ண மாதிரி
ஃப்ரண்டாலிஸ்.
ஆரம்பத்தில் பண்ண மாதிரி ட்ரைன் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த ஓரங்கள்லாம் நல்லா உங்கள் கையிலே செல்ஃபாக வச்சு இந்த காதை நோக்கி அழகாக அப்படி ட்ரைன் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மசில்ஸோட லைன்லேயே ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸ்ட்ரெச் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆர்பிகுலாரிஸ் ஓரிஸ் மசில்ஸை அதோட லைனில், ஆர்பிகுலாரிஸ் ஓரிஸ் மசில்ஸை அதோட லைனில் ஸ்ட்ரெச் பண்ணுறோம்.
அதே மாதிரி பக்சினேட்டர் மசில்ஸ், அதாவது பக்சினேட்டர் மசில் எப்படின்னா இங்கே பல்ல இப்படி கடிச்சிங்கன்னா உங்களுக்கு கோடு மாதிரி ஒரு டென்ஷன் மாதிரி இங்கே ஃபார்ம் ஆகும். அது மாதிரி பக்சினேட்டர் மசில்ஸ் ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன். ஆரிபிகுலாரிஸ் அக்குலை அந்த மசில்ஸை ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன். இதை கார்கேட்டார் சூப்பர் சில்லிஸ் அப்படிங்கிற மசிலை ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஃப்ரண்டாலிஸ் அப்படிங்கிற மசிலை ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறோம். இது மென்டாலிஸ் அப்படிங்கிற மசில்ஸை ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம். இந்த ஸ்ட்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறம் திரும்பி நீங்கள் உங்கள் கையில் செல்ஃபாகவே இதே மாதிரி இப்படி பண்ணலாம். செல்ஃபாகவே நீங்கள் திரும்பி அதே மாதிரி இந்த முகத்தை டவுனோட போய் அதே மாதிரி இங்கேயும் டவுனோட போய் திரும்பி அந்த காதை நோக்கி அந்த லிம்பாட்டிக்கை நோக்கி ட்ரெயின் பண்ணிக்கணும். இதுக்கு அடுத்து இந்த மசில்ஸோட லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் டிப்பில் டேப், அதாவது ஸ்மூத் டேப், அதோட ஃபோர்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதாவது ஒரு மல்லிகைப்பூ பிஞ்ச் பண்ணி எடுக்கல நம்ம எவ்வளவு ஃபோர்ஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி இருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த மசில்ஸோட லைனிங்லேயே டேப் பண்ணிட்டு வரணும். இந்த மாதிரி டேப் பண்ணிட்டு ஒரு ஸ்மூத் ரிலாக்ஸேஷன் ப்ரொடியூஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஆரிபிகுலாரிஸ் அக்குலை அப்படிங்கிற மசிலில் வந்து இங்கே பாருங்கள், இதோட மசில்ஸோட லைன்லேயே உங்களுக்கு மசில் சார்ட் கொடுத்துருப்பேன், அதை பார்த்துட்டு மசில்ஸோட லைனை ஸ்மூத்தாக டேப் பண்ணணும். அதே மாதிரி ஸ்மூத்தாக டேப் பண்ணணும். அதே மாதிரி கார்கெட்டா சூப்பர் சில்லிஸ் அப்படிங்கிற மசில்ஸ் ஸ்மூத்தாக இந்த மாதிரி டேப் பண்ணுறேன்னா அது மாதிரி மைல்டு டேப். அப்போ வந்து ஃப்ரண்டாலிஸ் அப்படிங்கிற மசிலை இப்படி டேப் பண்ணுற மாதிரி. So mild tap buccinator muscles, orbicularis oris, அதே மாதிரி மென்டாலிஸ். அதாவது இந்த ஸ்டாப்பிங் வந்து ரிதமிக்காகவும் ஸ்மூத்தாகவும் அப்படியே ஸ்மூத் டச், ஃபைன் டச்சாக இருக்கணும். இந்த மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி நேசாலிஸ் மசில்ஸ். இந்த மாதிரி நான் வந்து ஒரு குறிப்பிட்ட மசில்ஸ் தான் பண்ணி காட்டுறேன். நீங்கள் அந்த மசில் சார்ட்டை பார்த்து அதோட மசிலோட லைன்லேயே ஸ்மூத் டேப்பிங், இந்த மாதிரி டேப்பிங் பண்ணிட்டு ஒரு 15 மினிட்ஸ் இந்த மாதிரி ரிதமிக்காக மிரரை பார்த்து அழகாக டேப் பண்ணிவிட்டு திரும்ப உங்கள் கையிலேயே நீங்களே ட்ரைன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாசல்ஸை நோக்கி ட்ரைன் பண்ணணும். இதை நோக்கி ட்ரைன் பண்ணி எல்லாமே ட்ரைன் பண்ணி அப்வர்டாகவும் டவுனோட ட்ரைன் பண்ணி என்ன பண்ணுங்க. கடைசியாக முகத்தை நல்லா இந்த மாதிரி செல்ஃபாகவே இது பண்ணிவிட்டு ஒரு டவல் எடுத்துக்கிட்டு நல்லா கூலிங்கான வாட்டர் எடுத்துங்க. அதில் இந்த டவலை டிப் பண்ணி நல்லா புழிஞ்சிட்டு அதில் வந்து லைட் அப்படி ஒத்து கொடுங்க. நல்ல சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி முகம் பார்த்திங்கன்னா இந்த பக்சினேட்டர்லாம் பண்ணையில் பார்த்திங்கன்னா முகம் நல்லா பஃபினஸ்ஸாக ஒரு மாதிரி பிரைட்டாக ஒரு மாதிரி ஒரு ஹாப்பினஸ்ஸாக ஒரு, அதான் உங்களை பார்க்கையில் ஒரு பாசிட்டிவ் திங்கிங் வரும்னா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்கள் முகம் இளமையாக இருக்கும். இதை வந்து வீக்லி ஒன்ஸ் செய்யுங்க.
இப்போ நேரம் கிடைக்கல வந்து இல்லை மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி செய்யலாம், வீக்லி டுவைஸ் கூட செய்யலாம். இந்த மாதிரி செய்ய செய்ய உங்களுக்கு பாசிட்டிவ் எண்ணங்கள் அதிகமாகும், உங்கள் முகம் அழகாகவும் இருக்கும். இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் முகத்துக்கான எக்ஸசைஸ் என்னங்கிறத பார்ப்போம். இது பயனுள்ள. நன்றி, வணக்கம். ஃபாலோ பண்ணுங்கள்.